ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஆறு விபசாரம் என்னும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். நிகழ்ச்சிக்கு போகலாம். விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்ல கேட்டிருக்கிறீர்கள். நான் இந்த பாவத்தை பற்றி பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன் என்று மற்ற இடங்களில் பேசுவதை கேட்டிருக்கிறவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் என்னை பொறுத்தவரையிலும் இந்த பாவம் ஒரு ஆளின் பாவம் மட்டுமல்ல, இரண்டு அல்லது மூன்று பேரின் பாவமாகும். இதை தெளிவுபடுத்துகிறேன். ஒரு விபசாரி தானும் பாவம் செய்கிறான். பாவத்தில் தன் உடந்தையான நபரை பொறுத்தும் பாவம் செய்கிறான். இதனாலே துரோகம் இழைக்கப்பட்ட மனைவி அல்லது கணவன் பாவம் செய்ய காரணமும் ஆகிறான். அவர்கள் இதனால் நம்பிக்கை இழந்த அவல நிலைக்கு வருவதற்கு அல்லது ஒரு குற்றத்தில் ஈடுபடுவதற்கு காரணமாகிறான். இந்த கட்டிக்கொள்ளப்பட்ட பாவத்தை பொறுத்தவரையிலும் நான் இன்னும் அதிகமாக சொல்வேன். கட்டிக்கொள்ளப்பட்ட பாவம் மட்டுமல்ல, அதை கட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பமே பாவமாகிவிட்டது என்கிறேன். விபசாரம் என்பதென்ன? தன்னுடையவன் அல்லாதவனை அல்லது தன்னுடையவள் அல்லாதவளை விரும்புவதுதான். ஒருவன் விருப்பத்தாலேயே பாவம் செய்ய தொடங்குகிறான். பாவத்திற்கு இன்னொருவரை இழுப்பதால் அதை தொடருகிறான். இணங்க வைப்பதால் பாவத்தை நிறைவாக்குகிறான். செயலினால் முற்று பெறச் செய்கிறான். அதை எப்படி தொடங்குகிறான்? பொதுவாக ஒரு கெட்ட பார்வையினால் அது நான் மேலே சொன்னதோடு தொடர்புடையதாகும். ஒரு சுத்தமான கண்ணுக்கு மறைந்திருப்பவை அசுத்த கண்களுக்கு காணப்படும். கண்களின் வழியாக தாகம் தொண்டைக்குள் நுழைகிறது.
பசி உடலுக்குள் நுழைகிறது, ஜுரம் இரத்தத்திற்குள் நுழைகிறது. சரீர இச்சையான தாகம், பசி, ஜுரம், இனி ஜன்னி ஆரம்பிக்கிறது. நோக்கப்படுகிற ஆள் நேர்மையுடன் இருந்தால் ஜன்னியில் உற்று நோக்கியவன் தத்தளித்த வேதனையில் இருப்பான் அல்லது பழிவாங்க முற்படுவான். நோக்கப்பட்டவன் நேர்மையற்றவனாய் இருந்தால் அந்த பார்வைக்கு அவன் பதில் கொடுப்பான். அத்துடன் பாவத்துக்குள் கீழிறங்குதல் தொடங்குகிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவன் ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கினால் அவன் அவளோடு ஏற்கனவே விபசாரம் செய்தாயிற்று. ஏனென்றால் அவனுடைய நினைவு அவன் ஆசையின் செயலை செய்துவிட்டது. உன் வலது கண் நீ பாவம் செய்ய காரணமாயிருந்தால் அதை பிடுங்கி தூர எறிந்துவிடு. நரக இருட்டுக்குள் நித்தியத்திற்கும் தள்ளப்படுவதை விட நீ ஒரு கண் இல்லாதவனாய் இருப்பது உனக்கு நல்லது. உன் வலது கை நீ பாவம் செய்ய காரணமாயிருந்தால் அதை தரித்து தூர எறிந்து போடு. ஏனென்றால் உன் முழு உடலும் நரகத்திற்கு போவதை விட உன்னுடைய ஒரு பாகத்தை இழப்பது உனக்கு குறைவான தீமையாக இருக்கும். அங்கவீனர்கள் கோவிலில் கடவுளுக்கு ஊழியம் செய்யக்கூடாது என்று எழுதப்பட்டிருப்பது உண்மைதான். ஆனால் இந்த வாழ்வுக்கு பின் பிறப்பால் அங்கவீனமுற்று ஆனால் புனிதமாய் இருப்பவர்கள் அல்லது புண்ணியத்தின் காரணமாக அங்கவீனம் அடைந்தவர்கள் சம்மனசுகளை விட அதிக அழகுடையவர்களாகி மோட்ச ஆனந்தத்தில் கடவுளை நேசித்து அவருக்கு ஊழியம் செய்வார்கள். மேலும் தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் அவளுக்கு மணவிலக்கு சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அது கண்டிக்கப்பட வேண்டியதாகும். காரணம், அது கடவுளிடமிருந்து வரவில்லை. கடவுள் ஆதாமை நோக்கி, இவளே நாம் உனக்கென உண்டாக்கிய துணைவி, நீங்கள் பலமுடையவர்களாய் இருங்கள், பெருகி பலுகுங்கள், பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்றார்.
அப்போது ஆதாம் மேலான புத்தி அறிவால் நிறைந்தவனாய், ஏனென்றால் கடவுளால் பரிசுத்தம் ஆக்கப்பட்டிருந்த அவனுடைய அறிவை பாவமானது இன்னும் மங்கச் செய்யவில்லை. ஆதாம் வியப்போடு கூறினான், இதோ இது என் எலும்புகளிலிருந்து வந்த எலும்பு, என் சதையிலிருந்து வந்த சதை, இது மனுஷி என்று அழைக்கப்படும், அதாவது மற்றொரு நான். ஏனென்றால் இது மனிதனிடமிருந்து எடுக்கப்பட்டது. இதன் காரணமாகவே ஒரு மனிதன் தன் தந்தையையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு தன்னை இணைத்துக் கொள்வான். அவர்கள் இருவரும் ஒரே உடலாவார்கள். ஆதாமின் வார்த்தையை ஓங்கி பிரகாசித்த ஒளியில் புன்முறுவலோடு நித்திய ஒளி அங்கீகரித்தது. அதுவே அழியாத முதல் சட்டம் ஆனது. இப்பொழுது கூடிக்கொண்டே வருகிற மனிதனுடைய கடினத்தின் நிமித்தம் சட்டம் இயற்றிய மனிதன் ஒரு புது சட்டத்தை கொடுக்க நேரிட்டது. கூடிக்கொண்டே வருகிற மனிதனுடைய நிலையற்ற தன்மையின் நிமித்தம் சட்டம் இயற்றிய மனிதன் ஒரு கட்டுப்பாட்டை விதித்து, நீ அவளை விலக்கி விட்டிருந்தால் திரும்ப அவளை கொல்ல முடியாது என்று சொன்னான். இந்த புதிய கட்டுப்பாடு முன்பு பூலோக மோட்சத்தில் இயற்றப்பட்டதும் கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டு முதலில் கொடுக்கப்பட்டிருந்ததுமான மெய்யான சட்டத்தை ரத்து செய்வதில்லை. உங்களுக்கு நான் சொல்கிறேன், கற்பொழுக்கம் தவறியதற்காக அன்றி தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபசாரத்துக்கு ஆளாக விடுகிறான். ஏனென்றால் மணவிலக்கு செய்யப்பட்ட பெண்களுள் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் என்ன செய்வார்கள்? அவர்கள் மறுமணம் செய்வார்கள். அதன் விளைவுகள் என்ன? ஓ, அதை பற்றி சொல்ல எவ்வளவு உள்ளது. அப்படிப்பட்ட ஏற்பாட்டால் விரும்பாமலே உறவினரோடு பாவம் செய்வதற்கு நீங்கள் காரணம் ஆக முடியும் என்பதை அறிய மாட்டீர்களா?
இச்சையால் எத்தனை கண்ணீர்கள் வடிக்கப்படுகின்றன. ஆம், இச்சை, அதற்கு வேறு பெயர் இல்லை. திறந்த மனமாய் இருங்கள். உள்ளம் நேர்மையுடன் இருந்தால் எல்லாவற்றையும் மேற்கொள்ளலாம். ஆனால் உள்ளம் இச்சையுடையதாய் இருந்தால் எல்லாமே ஆசா பாத பாசத்தை திருப்திப்படுத்துவதற்கு ஒரு காரணமாகி விடுகிறது. ஒருவன் பரிசுத்தமாக நேசித்தால் பெண்ணின் விரைப்பு, மந்தம், வீட்டு வேலையில் திறமை இன்மை, தந்திர நாவு, சொகுசு விருப்பம், மேலும் நோய்கள், முற்கோபம் எல்லாவற்றையுமே அவன் மேற்கொள்ள முடியும். ஆனால் முதல் நாளில் ஒருவன் நேசித்தது போல் சில காலம் சென்றபின் நேசியாததினால் என்ன நேரிடுகிறது? சாத்தியமாக கூடியதை விட கூடுதலாக நடைபெறக்கூடிய காரியங்கள் சாத்தியம் இல்லாதவையாக கருதப்பட்டு பாவம் ஒரு பெண் அவளின் நாசத்திற்கு தெருவில் விடப்படுகிறாள். அவளை விலக்குகிறவன் விபசாரம் செய்கிறான். அந்த விலக்கத்திற்கு பின் அவளை மணம் செய்கிறவனும் விபசாரம் செய்கிறான். மரணம் மாத்திரமே ஒரு திருமணத்தை ரத்தாக்கும். அதை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தெரிந்தெடுப்பு வருந்தத்தக்கதாக ஆகிவிட்டால் அந்த விளைவுகளை சிலுவையாக தாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியற்று இருந்தாலும் பரிசுத்தமாய் இருந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளையும் மகிழ்ச்சி அற்றவர்களாய் ஆக்காதிருங்கள். அவர்கள் மாசற்றவர்கள். இப்படிப்பட்ட துர்ப்பாக்கியமான சந்தர்ப்பங்களால் அவர்கள் அதிகமாக துன்பப்படுகிறார்கள். உங்கள் குழந்தைகள் மேலுள்ள உங்கள் அன்பு நூறு தடவை உங்களை சிந்திக்க வைக்க வேண்டும். அதுபோல் உங்கள் துணைவரின் மரணமும் அவ்வாறு உங்களை சிந்திக்க செய்ய வேண்டும். ஓ, உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்ததிலேயே நீங்கள் திருப்தி அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுக்கு இவ்வளவு போதும் என்று கடவுள் கூறிவிட்டார். விதவைகளே, மனைவியை இழந்தவர்களே, மரணம் ஒரு குறைத்தல் அல்ல.
அது பெற்றோர்களின் உத்தமத்தனத்திற்கு ஒரு உயர்த்துதலாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசிக்கிறேன். இறந்து போன ஒரு தாய்க்கு பதிலாக தாயாக இருத்தல், இறந்து போன ஒரு தகப்பனுக்கு பதில் தகப்பனாய் இருத்தல், ஒரே ஆளிடம் இரு ஆன்மாக்களாய் இருந்து இறக்கின்ற கணவன் அல்லது மனைவியின் குளிர்ந்த உதடுகளிலிருந்து குழந்தைகள் மீது அன்பை பெற்றுக் கொள்ளுதல், பெற்றுக்கொண்டு இறக்கிறவரை பார்த்து உன்னிடமிருந்து பிறந்தவர்களை பற்றி கவலைப்படாமல் சமாதானத்தோடு போ, என் சுயமாகவும் உன் சார்பிலும் அவர்களை நான் தொடர்ந்து நேசிப்பேன், அவர்களை நான் இரட்டிப்பாக நேசிப்பேன், அவர்களுக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருப்பேன். அவர்கள் அனாதைகளின் துயரத்தை அனுபவிக்க மாட்டார்கள். கடவுளால் புதிய வாழ்விற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட தாய் அல்லது தந்தையின் புனித இடத்தை ஏற்றுக்கொள்கிற மறுமணம் செய்யப்பட்ட கணவன் அல்லது மனைவியின் மட்டில் அக்குழந்தைகள் தங்கள் இயல்பான பொறாமையை உணர மாட்டார்கள் என்று கூறுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஆறு விபசாரம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.